Arunachal Shiva Arunachal Shiva Arunachal Shiva Arunachala Arunachal.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உள்ளபடியே இன்னைக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான நாள், நல்ல காலை பொழுது. I really thank our director sir to invite Dr. Gokulan, who is supposed to be my beloved brother. He was my roommate while I was studying in UG, GSMS in GSMC Chennai. After completion of UG in GSMC Chennai, he completed PG, MD in Gunabalan in Palayamkottai.
And he has got vast experience in Siddha practice in our hometown, nearby hometown, Pennagaram. Almost 20 years he is practicing Siddha. So, not only medicine, he has well versed in the subject such as all those yoga and especially all those philosophies in Siddha, namely Yogam and Jnanam. Okay. Now over to Dr. Gokulan. Thank you.
Okay. சொல்லி எல்லாருக்கும் மகிழ்ச்சியான காலை பொழுது. நான் பேசுறது கேக்குதா? வாய்ஸ் தெளிவா கேக்குது இல்ல? இப்ப கேக்குதா? ரைட். நான் மைக்கெல்லாம் பேசி பழக்கம், நான் மைக் அதிகமா யூஸ் பண்றது இல்ல. ரைட். அதாவது நான் வந்து 2000 to 2005 Chennai காலேஜ்ல சித்தா முடிச்சேன்ப்பா. என்னோட ரூம்மேட் தான் குமரகுரு சார். அதாவது தேர்ட் இயர் படிக்கும் போது நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர். ஒரு 3 இயர்ஸா வந்து நாங்க வந்து சென்னை காலேஜ் படிக்கும் போது நான் ஒரு ரூம்மேட் கம்ப்ளீட்டா 3 இயர்ஸா ரூம்மேட் தான் நான். அது ரொம்ப பழக்கம், அவங்க செட்டு எல்லாமே எனக்கு பழக்கம். ஆக்சுவலி 2000 வந்து 2005 முடிச்சு முன்னாடி 2006 to 2009 வந்து பாளையங்கோட்டை காலேஜ் திருநெல்வேலியில வந்து நான் பிஜி பண்ணேன். சரிங்களா? இதோட ஐடி இதோட பெருசா இல்லை. ஆனா என்ன ஒரு விஷயம்னா, நான் சித்தா படிக்கும்போது நிறைய விஷயம் எனக்கு தெரியாது. இப்போ நீங்க எப்படி இருக்கீங்க? சரி, ரைட். அதே மாதிரி நானும் அப்படி இருந்தேன். ஆனா போக போக ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுது. சித்தாவில வந்து நிறைய விஷயங்கள் வந்து சாதாரண மனநிலைக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்கள் வந்து சித்தாவில இருந்து அப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம ஒரு பேசிக் கான்செப்ட் என்ன சொல்றாங்கன்னா, உணவே மருந்து, மருந்தே உணவு. இதுக்கு யாராவது ஒரு தெளிவான ஒரு விளக்கம் சொல்ல முடியுமா? உணவே மருந்து, மருந்தே உணவு படிக்கிறோமே, வெளியில வந்து பெரிய ஒரு போர்டு எழுதியிருக்கும், உணவே மருந்து மருந்தே உணவு என்ன இருக்கும்? சாப்பாடு மருந்து, மருந்து சாப்பாடு. யாராவது மருந்து சாப்பாடை சாப்பிட்டீங்களாமா? என்ன மருந்து சாப்பிடுறீங்க? சாப்பாடா அஸ்வகந்தா லேகியமா? இல்ல தாலிசாதி சொன்னமா? இல்ல அது மாதிரி மாத்திரை டெய்லி சாப்பிட்டீங்களாமா? சரி, என்ன விளக்கம்? உணவே மருந்து, மருந்தே உணவுனா என்ன விளக்கம்? இன்னொரு விஷயம் தெரியா புரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட் நான் பேசும்போது என்ன கவனிங்க. உங்க மனசுல என்ன நடந்தாலும் சரி, உங்க மனசு என்ன ஒரு பேச்சு பேசிட்டாலும் சரி, அதை மனசை கவனிக்காதீங்க. ஏன்னா அந்த பிரசன்ட் ஆஃப் லைஃப் வந்து இங்க தான். உங்க பாடி தான் பிரசன்ட் ஆஃப் லைஃப், ரைட்டா? உங்க மைண்ட் கிடையாது. ஸோ பாடி எங்க இருக்கோ அங்க நீங்க கான்சியஸா இருந்தா மட்டும்தான் நீங்க எல்லாத்தையுமே ஜெயிக்க முடியும், எங்களுக்கு உங்க லைஃப் முதற்கொண்டு.
ரைட்? நாங்க பேசும்போது பக்கத்துல உங்க ஃப்ரெண்ட்ஸை பாக்குறது, இல்ல வேற ஏதாவது உங்க மனசுல நினைக்கிறது, இல்ல உங்க டூர் ப்ரோக்ராம், சினிமா ப்ரோக்ராம், வீட்டுல ப்ரோக்ராம், இது எதுவுமே நீங்க கவனிக்க கூடாது. ரைட்டா? சோ இந்த ஒரு மணி நேரம் நீங்க என்னோட ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நீங்க எங்க இருந்தாலும் அங்க முழுமையா இருப்பீங்க. யார் முழுமையா இருக்கானோ, யார் கான்சென்ட்ரேஷன் ஒர்க் பண்றானோ அவன் சக்சஸ் பண்ணுவான். ரைட்டா? இதான் லைஃப் உடைய சக்சஸ்ஃபுல்லான ஒரு வேர்டு. ரைட்டா? சோ உணவே மருந்து, மருந்தே உணவு நீங்க என்ன நினைக்கிறீங்க? சரி, ஓகே. இப்போ உங்க இன்டர்னல் ஆர்கன்ஸ் தான் இருக்குல்ல, உங்க ஹார்ட், உங்க பிரைன், உங்க லங்ஸ், உங்க லார்ஜ் இன்டெஸ்டைன், இதெல்லாம் வந்து எப்படி உருவாச்சு? Cells, right. அந்த செல்ஸ் எல்லாம் எப்படி உருவாச்சு? என்னது? ரைட், அதெல்லாம் ஓகே. நமக்கு வந்து தெரியாத ஒரு விஷயத்தை அருவ ரூபத்தை வந்து பேச வேண்டாம், உருவ ரூபத்திலிருந்து ஆரம்பிப்போம். சோ ஒரு கருவு இருந்து அப்புறம் டெத் வரைக்கும் எல்லாருடைய உடம்பும் உருவானது ஃபுட்டு தான். ரைட்டா? உணவு இல்லைன்னா கரு கிடையாது, உங்க உடம்பு கிடையாது. சோ உடம்புல இருக்கிற எல்லா இன்டர்னல் ஆர்கன்ஸும் ஏதாவது உருவாக்கப்பட்டது உணவு. உணவு தானே, வேற ஏதாவது உருவாக்கப்பட்டதா? சோ உங்க உடம்புல இருக்கிற உங்க லங்ஸ் உடைய அந்த செல்ஸ், உங்க லிவருடைய செல்ஸ், உங்க ஹார்ட்டுடைய செல்ஸ், உங்க ஸ்கின்னுடைய செல்ஸ் எல்லாமே சின்ன வயசுல இருந்து அப்ப டெத் வரைக்கும் எது உருவாக்கி வச்சிருக்குன்னா ஃபுட். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேண்டாம். உங்க உணவு தான் நீங்க, உணவு தான் உங்களை உருவாக்கி வச்சிருக்கு. சோ அந்த உணவை அடிப்படையா வச்சுதான் நம்ம மருத்துவமே உருவாக்கப்பட்டு, வேற எதுவுமே கிடையாது. இதான் உணவே மருந்து, மருந்தே உணவு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க வந்து ஒரு 80 வயசு வரைக்கும் வாழ்றீங்க, ரைட்டா? அந்த 80 வயசு வரைக்கும் எவ்வளவு நாளா நீங்க வந்து டிசீஸால, நோயால வந்து பாதிக்கப்பட்டிருப்பீங்க? 80 வயசு வரைக்கும் வாழ்றோம். அது 80 வயசுல ஒரு 2 இயர்ஸ் விட்டு விட்டு நமக்கு வந்து நோய் வருமா? மீதி 78 இயர்ஸ் நம்ம ஆரோக்கியமா வாழ்றோம், ரைட்டா? சோ அந்த 2 இயர்ஸ் நோய்க்காக தான் நம்ம இப்ப படிச்சுட்டு இருக்கோம். இது 88 வயசு, 78 வயசும் நம்ம வந்து ஆரோக்கியமா இருக்கும். ஸோ இதுதான் பேசிக். ஸோ உங்களுடைய எல்லா உடம்பு உறுப்புகள் எல்லாமே உணவால் உருவாக்கப்பட்டது, உணவால் உருவாக்கப்பட்டது. அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு நோய் வந்தா மட்டும்தான் நம்ம மருந்து கொடுக்குறோம் இல்லையா? ஆனா உங்களுக்கு எப்ப நோய் வருது உங்களுக்கு தெரியும்? உங்களால தாங்க முடியாது. உங்களால அந்த நோயுடைய அந்த கிருமிகளோ இல்ல ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆனாலோ ஏதாவது ஃபீவரோ இல்ல வேற ஏதாவது ஒரு பெரிய டிசீஸ் வரும்போது நம்மளால அதை தாங்க முடியல, பாடியும் தாங்க முடியல. அப்பதான் நம்ம டாக்டர் பார்ப்போம். சரி, அதுக்கு முன்னாடி வந்து நம்ம உடம்ப வந்து எனி இன்ஃபெக்ஷன் வந்து எதுவும் பாதிக்காம இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஏன் பாதிக்கும் தானே? அப்ப அந்த பாதிப்பை உருவாக்கும் போது நமக்குள்ள இம்யூனிட்டி பவர், நமக்குள்ள அந்த எதிர்ப்பு சக்தியை எது உருவாக்கி இருக்கும்? உணவு. ரைட்டா? புரியுதா? சோ உங்க 80 வயசுல 78 வயசு வரைக்கும் உங்களை ஆரோக்கியமா வச்சுக்கிறது ஃபுட்டு தான். மீதி 2 வருஷத்துக்கு நீங்க மாத்திரை மருந்தெல்லாம் கொடுக்குறீங்க. வித்தியாசம் புரியுதா? சோ இப்ப நம்ம படிக்க போறது அந்த உணவே மருந்து, மருந்தே உணவு. ஒரு உணவை வந்து நீங்க வந்து தொடர்ச்சியா ஒரு வாரம் 10 நாள் எடுத்தீங்கன்னா அதுதான் மருந்து. சரியா? உதாரணத்துக்கு நீங்க ஒரு வாரத்துல ரசம் சாதம் ஒரு நாள் சாப்பிடுறீங்க, ரைட்டா? அடுத்த நாள் ஒரு பிரியாணி சாப்பிடுறீங்க, அதுக்கு அடுத்த நாள் இட்லி, இல்லைன்னா அதுக்கு அடுத்த நாள் சேமியா உப்புமா, இவ்வளவு சாப்பிடுறீங்களா? இது ஒண்ணு. இப்ப உங்களுக்கு ஜுரம் வந்துருச்சு, ஜுரம் வந்துருச்சா அப்ப பிரியாணி சாப்பிடுவீங்களா? வேற என்ன சாப்பிடுவீங்க? ரசம் சாதம். எவ்வளவு நாள் சாப்பிடுவீங்க? 2 டேஸ். கஞ்சி ஒரு 3 டேஸ். இவ்வளவு மருந்து. இந்த உணவு தான் இப்ப மருந்தா நம்ம யூஸ் பண்றோம். ஒரு உணவை தொடர்ந்து ஒரு நோய்க்கு தொடர்ந்து கொடுத்தோம்னா அது மருந்து. புரியுதா? இந்த கான்செப்ட் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. எங்க போனாலும் ஒரு விஷயத்த போல்டா சொல்லுங்க, நீங்க வந்து இயற்கையோடு இணைஞ்சுதான் வாழ முடியும் இல்லையா? இப்ப இந்த பஞ்சபூதங்களோட நீங்க தொடர்பு இல்லாம நீங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? ரைட். நீங்க வந்து இந்த பூமியோட தொடர்பு இருக்கீங்க, இந்த வாயுவோட தொடர்பு இருக்கீங்க, ஆகாயத்தோட தொடர்பு இருக்கீங்க, நல்லா அதே நேரத்துல தீபூதம், இது எல்லாத்துக்குமே நீங்க தொடர்பு இருக்கீங்க. அதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது, இதெல்லாம் என்ன எவிடன்ஸ் இருக்கு, இதெல்லாம் யாருமே காணுமே அப்படின்னு நம்ம சொல்லலாம், இல்ல அவ்வளவு பேசலாம். ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, 450 கோடி வருஷத்துக்கு முன்னாடி பூமி கிடையாது. சயின்ஸ் படி பூமி கிடையாது. அப்ப நம்ம எங்க இருந்தோம்? ஆகாயத்திலையா? எங்க இருந்தோம்? இங்கதான் இருந்தோம். ரைட்? அது ஒரு கான்செப்ட். ரெண்டாவது, 450 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தான் அந்த சூரியன் கிட்ட இருந்து இந்த கிரகங்கள் எல்லாமே உருவாச்சு. அது எப்படி உருவாச்சு பெரிய கான்செப்ட் இருக்கு. இது எல்லாமே இந்த பஞ்சபூதங்கள் சேர்ந்துதான் முதல்ல பூமி உருவாயிருக்கு. அந்த பூமியில இருந்துதான் ஒவ்வொரு ஜீவனும் வந்திருக்கு. பல லட்சக்கணக்கான வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம இப்ப இருந்து நிக்கிறோம். அது மாதிரி எப்படி இருந்தோம்? ஒரு அனிமல்ஸ், ஒரு விலங்கு. அதுக்கப்புறம் தான் இவ்வளவு பெரிய எவால்யூஷன், இவ்வளவு பெரிய ஒரு பரிணாமம். இது சாதாரண நடக்கல. இந்த 100 வருஷமா தான் நமக்கு வந்து கல்வி அப்படிங்கிறது, விஞ்ஞானம் அப்படிங்கிறது, சயின்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய லெவலில் கொண்டு போயிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே இந்த ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு ஒரு பெரிய ஒரு சொர்க்கம் இல்லம்மா. எல்லா மனிதனுக்கும் செல்போன் எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? ஒரு லேப்டாப் உலகம் இருந்தா ரொம்ப பெருசா இருந்தது. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு இல்லைன்னா சென்னை மாநிலம், இதுவே பிறந்து இதுவே வாழ்ந்து இதுதான் உலகம் நினைச்சிட்டு இதுவே செத்து போயிருக்காங்க. ரைட்டா? இதை தாண்டி யாரும் போறது கிடையாது. ஏன் அவ்வளவுதான் நாலேஜ், ஏன்னா அவ்வளவுதான் உலகம். ஆனா இப்ப அப்படி கிடையாதுல்ல.
இப்ப ஒரு செல்போனை நீங்க எடுத்துக்கிட்டா யூஎஸ்ஏ இருக்கிற உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசலாம், யூகேல இருக்கிற உங்க மாமா கிட்ட பேசலாம். சோ உலகம் அப்படிங்கிறது ஒரு குடும்பம் ஆயிடுச்சு, ரைட்டா? சோ இவ்வளவு விஷயங்கள் இருந்தும் நம்ம ஏன் சித்த மருத்துவம் பற்றி படிக்கணும்? உங்க எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்குல்ல, சித்தா மருத்துவம் என்ன ஸ்பெஷல் இருக்கு? இதுக்கு நம்ம ஏன் எம்பிபிஎஸ் படிச்சிருக்க கூடாது, ஏன் ஒரு பிடிஎஸ் படிக்க கூடாது, ஒரு அக்ரி ஏன் அதர் சிஸ்டம் ஏன் நம்ம படிக்க கூடாது? சித்தாவில வந்து ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. மாடர்ன் சயின்ஸ் அப்படிங்கிற எம்பிபிஎஸ் வந்து ஒன்லி பாடி, அதோட இன்டர்னல் ஆர்கன்ஸ் உடைய அந்த ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் மிஞ்சி போனா அந்த மைண்டோட ஃபங்க்ஷன் வந்து அவங்க தெரிஞ்சு வச்சுக்காங்க, அவ்வளவுதான். புரியுதா? Body and mind. But சித்தால இருக்கிற சித்தர்கள் படிச்சிருப்போம் நம்ம, எத்தனை சித்தர்கள் இருக்காங்க? 18 இருக்காங்க இல்லையா? சரி, இந்த 18 சித்தர் நம்ம ஏன் கும்பிடுறோம்? நம்மள மாதிரி மனுஷங்க தானப்பா அவங்களா? புரியலையா? ரைட். எம்பிபிஎஸ் இருக்காங்களே, அலோபதி டாக்டர்ஸ், அவருடைய ஃபாதர் ஆஃப் அலோபதி டாக்டர்ஸ் யாரு? ஹிப்போக்ரட்டஸ், ரைட்டா? தென் ஹனிமன் ஹோமியோபதி, ரைட்டா? ஆயுர்வேதா தன்வந்திரி, தென் சித்தா அகத்தி, ரைட். ஹிப்போக்ரட்டஸ் ஏன் நம்ம கும்பிடுறதில்ல? ஹனிமன் ஏன் கும்பிடுறதில்ல? தென் சரகர், சுஸ்ருதர், வாக்பட்டர் இவன் ஏன் நம்ம கும்பிடுறதில்ல? சரி சரி சரி, எடுத்து வச்சிருமா. என்ன ரீசன்? ஆக்சுவலி நம்ம இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே கண்டுபிடிச்சது, அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, பிசியாலஜி ஃபங்க்ஷன், அண்டமி எல்லாமே கண்டுபிடிச்சு யாருன்னா மாடர்ன் சயின்ஸ் தான் இல்லையா? சித்தர்களா? யாரு கண்டுபிடிச்சா? Modern science. அவங்க நம்ம கும்பிடணும். இப்ப ஒரு மலேரியா இருக்கு, ஒரு டைஃபாய்டு இருக்கு, டக்குன்னு வந்து ஒரு மெடிசன் கொடுத்து சரி பண்ணது யாருன்னா மாடர்ன் சயின்ஸ். இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் சரியாயிடுது. அப்ப யாரு கிரேட்? மனித குலத்துக்கு மொத்தத்துக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுத்தது யாரு? யாரு? Modern science. Siddha என்ன பண்ணுச்சு மனித குலத்துக்காக? புரியுதா? ரொம்ப கீழே இருக்கு இல்லையா? ஆனா உண்மை என்னன்னா, மருத்துவம், யோகம், ஞானம், ரசவாதம், இது எல்லாத்தையும் சொல்ல இந்த உலகத்திலே ஒரு சிஸ்டம் இருக்குன்னா சித்தா சிஸ்டம் மட்டும்தான். இந்த பஞ்சபூதங்களை அடிப்படையா வச்சு, தன் உடம்ப வச்சு, தன் மனசை வச்சு, தன் ஆத்மா வச்சு கண்டுபிடிச்ச பல விஷயங்கள் வந்து சொல்லிட்டு போறது சித்தர்கள் மட்டும்தான். அவங்க ஏன் கும்பிடுறோம் தெரியுமா? அவங்க இன்னுமா ஆத்ம ரீதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ கிடையாது. ஆனா இப்போ காலத்துல இங்க இந்தியாவில வாழ்ந்த புத்தரை நம்ம வணங்கிட்டு இருக்கோம், திருமூலரை நம்ம வணங்கிட்டு இருக்கோம் இல்லையா? சித்தமதுக்கு போனா அவங்க ஜீவசமாதி பார்க்கலாம், பழனிக்கு போனா போக ஜீவசமாதி பார்க்கலாம், ரைட்டா? திருவண்ணாமலைக்கு போனா இடைக்காட்டு சித்தருடைய ஜீவசமாதி பார்க்கலாம், திருவாண்டம் போனா அகத்தியோட ஜீவசமாதி பார்க்கலாம். ஏன் போய் ஜீவசமாதி கும்பிடணும்? புரியுதா? உடம்பு மனசு இது ரெண்டுத்தையும் கடந்த ஒரு விஷயத்த சொல்லிட்டு போன ஒரு சிஸ்டம் என்னன்னா சித்தா மட்டும்தான். புரியுதுங்களா? அதனாலதான் நம்ம போய் அவங்களை கும்பிடுறோம். சரியா? சோ இந்த ஒவ்வொரு விஷயமா நம்ம தெரிஞ்சுப்போம். மருத்துவம், யோகம், ஞானம், ரசவாதம், இந்த நாலு கான்செப்டை மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேவா? சோ மருத்துவம்னா இப்ப நம்ம முக்கூட்டம் படிச்சிருப்பீங்க இல்லையா? முக்கூட்டம்னா வாதம், பித்தம், கபம். சரி, இப்ப நம்ம நல்லா இருக்கோம், நம்ம நல்லா தானே இருக்கோம், ரைட். அப்ப எதுக்கு நம்ம வந்து குற்றம் சொல்லணும்? நோய் வந்தாதானே குற்றம். நோய் இல்லாதவனுக்கு எதுக்கு முக்குற்றம் சொல்றோம் நம்ம? வாதம், பித்தம், கபம் முக்குற்றமா ஆரோக்கியமா? பிசியாலஜிக்கல் ஃபங்க்ஷனா பெத்தாலஜிக்கல் ஃபங்க்ஷனா? பிசியாலஜிக்கல் ஃபங்க்ஷன் இருக்கும்போது அந்த வாதம், பித்தம், கபத்துக்கு ஒரு பேர் சொல்லணும். என்ன பேரு? உயிர் தாதுக்கு. இது நல்லா மனசுல பதிய வச்சுக்கோங்க. நீங்க இந்த கோர்ஸ் முடிச்சுட்டு போகும்போது பிசியாலஜிக்கல் ஃபங்க்ஷன் ஆரோக்கியம் சொல்லும் போது ஒன்லி உயிர் தாது தான். நல்லா இருக்க மனசு எதுக்கு நோயாளிகளை ட்ரீட்மெண்ட் பண்றீங்க? புரியுதா? பேஷண்ட் இல்லை கிடையாது, பேஷண்டே கிடையாது, நாம ஹியூமன் பீயிங். அப்ப நீங்க உயிர் தாது சொல்லுங்க, அதெல்லாம் ஆரோக்கியமானது. பட் எப்ப ஒரு வாதப்பித்த கபத்துல எப்ப வந்து ஒரு பெத்தாலஜிக்கல் கண்டிஷனா மாறுதோ அப்பதான் நீங்க முக்கூட்டுங்க வார்த்தை பேர். வித்தியாசம் புரியுதா? சோ வாதம், பித்தம், கபத்தை வந்து நம்ம எப்படி வந்து டயக்னோஸ் பண்றோம், நம்ம அதுக்கு எப்படி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்றோம், இதான் நம்ம மருத்துவம் இல்லையா? மருத்துவத்துல வந்து எல்லாமே உங்களுக்கு வந்து பஞ்சபூதம் தான். சரியா? நம்ம மருந்து கொடுக்குறது எல்லாமே பஞ்சபூதத்தை அடிப்படையாக கொடுக்குறோம். டிசீஸும் பஞ்சபூதம் தான். புரியுதா? நோய் எதுவோ அதுக்கு ஏற்ற மாதிரி மருந்து. 4448 நோய்களும் சொன்னது யாரு? அகத்தியர். ஃபர்ஸ்ட் 4448 நோய்கள் பத்தி சொன்னது அகத்தியர். அந்த அகத்தியர் சொல்லிட்டு அவர் நிக்கல, அவர் இன்னொரு கிளாசிபிகேஷன் சொல்லியிருக்கார். 4448 நோய்களும் வாதப்பித்த கபத்தை அடக்கிட்டார். இதுதான் விஷயமே. இது எப்படி சாத்தியம்? ஒரு மனுஷனுக்கு இப்ப வந்து ஒரு பேஷண்ட் வரானா அவனுக்கு ஒரு மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் இருக்கு இல்லையா, லெப்ரசி இருக்கு, இல்லைன்னா பிரைன் டியூமர் இருக்கு, இல்ல கேன்சர் இருக்கு. இதெல்லாம் எப்படி நீங்க முக்கூட்டு பார்ப்பீங்க? ஆனா இது எல்லாத்தையுமே அவங்க வாதப்பித்த கபத்தை அடக்கிட்டாங்க. சோ நீங்க வந்து ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க வாதப்பித்த கபத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுட்டா மட்டும்தான் நீங்க மெடிசன் செலெக்ஷன் கரெக்டா கொடுக்க முடியும். கரெக்டா மெடிசன் கொடுக்க முடியும். கிட்டத்தட்ட நான் 20 வருஷமா நான் மருத்துவ மெடிசன் பார்த்துட்டு இருக்கேன், நிறைய கேஸ் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ அந்த கேஸ் ஹிஸ்டரி எல்லாமே நான் சக்சஸ் பண்ணது எல்லாமே நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ரீசனா ஒரு புக்கு போட போறாரு.
நம்ம கிளினிக்கலுக்கு வந்து தேவைப்படுற மாதிரி எல்லாமே வந்து சித்தா பெஸ்ட் தான். ஒரு பேஷண்ட் வந்தானா வாதத்துக்கு அப்புறம் எப்படி பெத்தாலஜிலாம் வந்து அவங்களை வந்து டிசீஸ் டயக்னோஸ் பண்ணணும், தென் மெடிசன் எப்படி கொடுக்கணும், அதுவும் நம்ம சித்தா ஃபார்மகாலஜி தெளிவா புரிஞ்சுக்கணும். மாடர்ன் ஃபார்மகாலஜி இருக்கா? இருக்கா? என்ன இருக்கு? மாடர்ன் ஃபார்மகாலஜி இருக்குல்ல. ஒரு பேராசிட்டமால் கொடுத்தா அவங்க எப்படி ஒர்க் ஆகும் சொல்றானா? ஓகே, ஒரு ஜென்டாமைசின் கரெக்டா சொல்லுவான். அசித்ரோமைசின் கொடுத்தா எப்படி வேலை செய்யணும்னு சொல்லுவான். டைக்ளோஃபெனாக் எப்படி வேலை செய்யணும் தெளிவாகவே சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெளிவான ஒரு Thank you madam. தொண்டை கட்டு. ஏன்னா அவங்களுக்கு தெளிவா ஒரு சயின்ஸ் இருக்கு, அதுவும் அவங்களுடைய சயின்ஸ் இருக்கு. அதான் சித்தால என்ன சயின்ஸ் இருக்கு. ஒரு திரிபாச்சூர்ணம் கொடுக்குறோம், ஒரு கடுக்கா லேகியம் கொடுக்குறோம். ஒரு நிமிஷம். ரைட், ஒரு நிமிஷம் எல்லாம் பார்க்கலாமே. ஒரு திரிபாச்சூர்ணம் கொடுக்குறோம், ஒரு கடுக்கா லேகியம் கொடுக்குறோம், ஒரு மணப்பாகு மாதுளை மணப்பாகு கொடுக்குறோம். இதனுடைய சித்தா ஃபார்மகாலஜி என்ன? ஒரு கொஸ்டின் வருமா இல்லையா? வெளியில யார் வேணாலும் கேட்பாங்க. நம்ம தசவாய்கள் படிக்கிறோம், பஞ்ச பித்தம் படிக்கிறோமா? இன்னொரு செக்ஷன் வந்து உங்களுக்கு தசவாய்கள் படிச்சிருக்கீங்களா? 96 தத்துவத்துல தசவாய்கள் இருக்குல்ல, அந்த தசவாய்கள் வந்து நம்ம வியானன், பிராணன், அபானன், உதானன், சமானன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன். ரைட்டா? இது தசவாய்கள், இது வாதத்துக்குரிய பிரிவினை. அதே மாதிரி பித்தத்துக்கு பாசக பித்தம், மணல் பித்தம், ரஞ்சக பித்தம், ஆலோசக பித்தம், அப்புறம் ஸ்கின்.